அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை உஷாராக இருங்கள். மீண்டும் தொடங்கியது வடகிழக்கு பருவமழை. தமிழகத்தில் சென்னை உட்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கன முதல் அதிக கனமழை கொட்டி தீர்க்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி எந்த மாவட்டங்கள் கனமழை பெய்யக்கூடும், நாளை நாட்கள் எந்த மாவட்டங்கள் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்படும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட முக்கிய அறிவிப்பின்படி வங்கக்கடலில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதன் காரணமாக தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் 23ஆம் தேதி வரை பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழையும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அதன்படி இலங்கை கடலோர பகுதிக்கு அப்பால் உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவிய காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று நவம்பர் மாதம் 17ஆம் தேதி காலை தென்மேற்கு வங்கக்கடல் பகுதி மற்றும் அதனையொட்டிய இலங்கை கடலோர பகுதியில் நிலவி வருவதாக அறிவிக்கப்பட்டனர். இது அடுத்த 24 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் மெதுவாக நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். வருகிற நவம்பர் மாதம் 22ஆம் தேதி வாக்கில் தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மீண்டும் உருவாகக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இது அடுத்த 48 மணி நேரத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் மீண்டும் நகரக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை வரக்கூடிய நவம்பர் மற்றும் டிசம்பர் ஆகிய அடுத்து வரக்கூடிய மாதங்களும் கட்டாயம் தமிழகத்தில் ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி புயலாக வலுப்பெறக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம் ஆகிய 2 மாதங்கள் 2க்கும் மேற்பட்ட புயல் உருவாகக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இந்த புயல் காரணமாக சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்ட அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்களும் குறிப்பிட்ட மாவட்டம் மட்டும் மிக கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். அந்த மாவட்டங்களுக்கு மட்டும் நாளை நாட்கள் பள்ளிகள் கல்லூரிகள் கட்டாயம் விடுமுறை விடப்பட வாய்ப்புகள் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்கள் நவம்பர் மாதம் 18ஆம் தேதி கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, தேனி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு நாளை நாட்கள் கனமுதல் மிக கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். இம்மாவட்டங்களுக்கு மழையின் தீவிரம் பொறுத்து மாவட்ட வாரியாக பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் என தற்போது மாவட்ட ஆட்சியர் முக்கிய அறிவிப்பு ஒன்று தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தை பொறுத்தவரை இன்று முதல் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை பெய்ததாக நவம்பர் மாதம் 17ஆம் தேதி குறிப்பிட்ட மாவட்டங்களுக்கு மட்டும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டாங்க. அதே போன்று இரவு முதல் அதிகாலை வரை கனமழை பெய்ததன் காரணமாக விடுமுறை விடப்பட்டாங்க. அடுத்த நாட்களும் கண்டிப்பாக மழையின் தீவிரம் கட்டாயம் அதிகரித்தால் பள்ளிகள் கல்லூரிகள் மாவட்ட வாரியாக விடுமுறை விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய நவம்பர் மாதம் 23ஆம் தேதி வரை மழையின் தாக்கம் தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேஸ் முதல் மிதமழையும் அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக 27 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக 23 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மீண்டும் தொடங்கியதன் காரணமாக எப்போது வேண்டுமானாலும் எந்த நேரங்கள் வேண்டுமானாலும் தமிழகத்தில் கன முதல் அதிக கனமழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். ஆனால் தற்போது நிலவரப்படி புயல் காற்று வீசாதென அறிவிக்கப்பட்டாங்க. தற்போது வரை தமிழகத்தில் மழையின் தாக்கம் மீண்டும் தொடரும் என அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.